Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொருள் மட்டும் தான் எடுத்து இந்த ஹேர்டையை ஈஸியாக வந்து நீங்கள் வீட்டிலே செஞ்சிடலாம். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து நான் எப்படி பண்ணேன்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொதித்து வரும்போது ஒரு ஸ்பூன் வந்து டீ பவுட்ரு போட்டுக்கோங்க. நம்ம ஏன் டீ பவுட்ரு போடுறோம் அப்படின்னா நல்லா வந்து கலர் கிடைக்கணுங்கிறதுக்காக போடுறோம். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே யூஸ் ஆகும் இந்த டீ பவுட்ரு. ஆனால் நல்லா பிராண்டடாக பார்த்து நீங்கள் போடுங்க. அதே சமயத்தில் வந்து க்ரீன் டீ பவுட்ரு வேண்டாங்க. அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுட்ரு போட்டுக்கோங்க. காஃபி பவுட்ரும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஏன்னா சில வீடுகளில் வந்து பியூர் காஃபி பவுட்ரு இருக்கும், அதை நீங்கள் போட வேணாங்க. இது நல்லா கொதித்து வந்த பின்னாடி ஒரு வடிகட்டுற ஜல்லடை வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இந்த டீ டிகாஷன் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் அவசியம் தேவைப்படும். இதில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு போட்டுக்கோங்க. அதே சமயத்தில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இண்டிகோ பவுட்ரு போட்டுக்கிறோம். அவுரி இலை பவுட்ரு வந்து போட்டுக்கலாம். ரெண்டுமே ஈக்குவலாக போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மருதாணி பவுட்ரு வந்து உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். அது இல்லாமல் வந்து நம்ம tea decoction and coffee powder சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை ஆகிக்குங்க. இப்போ இது ரெண்டுமே ஈக்குவலாகவே நம்ம போட்டுக்கிட்டோம் இதில் வந்து இப்போ அவுரி இலை பவுட்ரு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பர்பிள் கலர் வந்து கிடைக்கும். இதோட மிக்ஸ் ஆகும்போது நல்லா பிளாக் கொடுக்குங்க. இதுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம இந்த டிகாஷனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சத்தை நீங்கள் வந்து இன்னொரு வாட்டிக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறுங்க. டக்குன்னு அப்படியே கமுத்திட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தண்ணி ஆகிடும். ஸோ எப்போவுமே வந்து பவுடரில் வந்து கலக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். ஊற்றி நல்லா நம்மளுடைய ஹேருக்கு எப்படி வந்து அப்ளை ஆகிறதுக்கு அந்த பேஸ்ட்டு நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே மருதாணி பவுட்ரும் அவுரி இலை பவுட்ரும் வந்து எப்போவுமே நம்ம மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போதும் ரொம்ப நாளைக்கு, அதாவது நீண்ட நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஹேரில் வந்து பிடிச்சிக்கும். நல்ல கலர் வந்து உங்களுக்கு வந்து நி நிச்சயமாக கிடைக்குங்க. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீட் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் தேவை கிடையாது. இப்போ இது வந்து உங்களுக்கு சளி தொந்தரவு இருக்குது, இல்லை தலைவலி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா மட்டும் லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து அப்படியே ஹீட்டில் அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் அந்த எடுத்து ஆறின பின்னாடி இந்த மாதிரி மூடி போட்டுக்கலாம். நான் வந்து ஹீட் பண்ணலை, ஹீட் பண்ணாம தாங்க வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் மட்டும் வச்சுடுங்க. மூணு மணி நேரம் வச்சுருந்தா போதும், நல்லாவே கலர் கிடைக்கும். ஏன்னா அவுரி இலை பவுட்ரு, மருதாணி பவுட்ரு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து நல்லாவே தெரியும், நல்ல கலர் மாறி இருக்கும். அதிலே மூணு மணி நேரம் விட்டுட்டு நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். நல்லா வந்து நைஸ் பேஸ்ட்டாக பாருங்கள் கிடைச்சிருக்கு. இதை நீங்கள் அப்படியே வந்து தலையில் உடனே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அவுரி வெள்ளை பவுட்ரு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய ஹேர் வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துக்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த கலர் கிடைச்சிருக்கு, நல்ல பிளாக்காக உங்களுக்கு கிடைக்கும். இது அப்படியே உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணும்போது இன்னமுமே உங்களுக்கு நல்ல பிளாக் கலர் கிடைக்கும். இதை நல்லாவே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து காய வைக்க முடியும் நல்லா காய வச்ச பின்னாடி நல்லா தலையலாசி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா பிளாக்காக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு போட்டு ஹெர்பல் ஷாம்பாக யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணுற அன்றைக்கி மட்டும் சும்மாவே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுடைய ஹேருக்கு நல்லா வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். நிறைய க்ரே ஹேர் இருந்துச்சுன்னா ரெண்டு தடவை போடுங்க வாரத்தில். இல்லை அங்கங்கே தான் இருக்குது, சைடில் மட்டும் தான் இருக்குன்னா வாரத்தில் ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் போதும். நிச்சயமாக உங்களுடைய ஹேர் முழுசு பிளாக்காக மாறிடுங்க. நிச்சயமாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.